இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
உச்சி குடும்பிக்காரன் கொள்ளி வச்சா வெடிப்பான், அவன் யார்? சரியான பதில். பட்டாசு. எங்க அக்கா சிவப்பு, குளித்தால் கருப்பு, அது என்ன? சரியான பதில். அடுப்புக்கரி. மரத்தின் மேலே தொங்கும் மலைப்பாம்பு அல்ல, அது என்ன? சரியான பதில். விழுது. தலையை சீவினால் பாலிலே மேய்வான், அவன் யார்? சரியான பதில். கரிக்கோல், பென்சில். கருப்பனிடம் இரண்டு கத்தி, கனமான குத்துக்கத்தி, துருப்பிடிக்காத வெள்ளை கத்தி, அது என்ன? சரியான பதில். தந்தம். ஆணை விரும்பும் சேனை அடித்தால் வலிக்கும், கடித்தால் சுவைக்கும், அது என்ன? சரியான பதில். கரும்பு. பிறக்கும் போது வால் உண்டு, இறக்கும் போது வால் இல்லை, அது என்ன? சரியான பதில். தவளை. மழையோடு வந்து மழையோடு சென்றுவிடும், இதற்கு வாழ்வு ஒரு நாள் மட்டுமே, அது என்ன? சரியான பதில். ஈசல். வெள்ளை ராசாவுக்கு கருப்பு உடை, அது என்ன?
சரியான பதில்.
உளுந்து. அதட்டுவான் அலறுவான், ஆனால் கோட்டையை விட்டு வரமாட்டான். அவன் யார்?
சரியான பதில்.
நாக்கு. பாலாற்றின் நடுவே கருப்பு மீன் தெரியுது, அது என்ன?
சரியான பதில்.
கண். பேசுபவரின் குரல் கேட்கும், ஆனால் பேசுபவர் யார் என்று தெரிவதில்லை. அது என்ன?
சரியான பதில்.
வானொலி பெட்டி. எட்டாத ராணி இரவில் வருவாள், பகலில் மறைவாள். அவள் யார்?
சரியான பதில்.
நிலவு. தனித்து உண்ண முடியாது என்றாலும் இது சேர்த்தால்தான் உணவுக்கு சுவை. அது என்ன?
சரியான பதில்.
உப்பு. மழைக்காலத்தில் குடை பிடிப்பான். அவன் யார்?
சரியான பதில்.
காளான். ஊரெல்லாம் சுத்துவான், ஆனால் வீட்டிற்குள் வரமாட்டான். அவன் யார்?
சரியான பதில்.
காலணி. நிலத்தில் முளைக்காத செடி, நிமிர்ந்து நிற்காத செடி. அது என்ன?
சரியான பதில்.
தலைமுடி. உலகை எல்லாம் உப்பிட்டு வளர்த்தவர். அவர் யார்?
சரியான பதில் கடல். வந்த மருத்துவர் ஊசி போட்டுவிட்டு காசு வாங்காமல் போய்விடுவார். அவர் யார்? சரியான பதில் கொசு. அள்ள முடியும், ஆனால் கிள்ள முடியாது. அது என்ன? சரியான பதில் தண்ணீர். வெள்ளை ஆளுக்கு கருப்பு தலைப்பாகை. அவன் யார்? சரியான பதில் தீக்குச்சி. கட்டிய சேலையை அவிழ்க்க நினைத்தால் கண்ணீர் தான் மிஞ்சும். அது என்ன? சரியான பதில் வெங்காயம். உச்சியிலே கிரீடம், உடம்பெல்லாம் கண். அது என்ன? சரியான பதில் அன்னாசி பழம். வெள்ளை மாளிகையில் மஞ்சள் புதையல். அது என்ன? சரியான பதில் முட்டை. நான் பார்த்தால் அவன் பார்ப்பான், நான் சிரித்தால் அவன் சிரிப்பான். அவன் யார்? உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேரு சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை விடுகதைகளுக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மாலை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.